Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் 52. எவ்வளவு விரைவில் அவளுக்கு பதில் கிடைக்க முடியுமோ அவ்வளவு விரைவில் அவளுடைய கடிதத்திற்கு பதில் வந்தது. எலிசபெத்திற்கு திருப்தியாக இருந்தது. அந்த கடிதம் கைக்கு கிடைத்தவுடன் கடிதத்தின் நீளம் அவளுக்கு மறுப்பு தெரிவித்து எழுதப்படவில்லை என்ற நம்பிக்கையை அளித்ததால சந்தோஷத்துடன் யாருடைய குறுக்கீடும் இல்லாத புதர் அடர்ந்த ஒரு சிறிய தோட்டத்திற்கு அவசரமாகச் சென்று அங்கிருந்த ஒரு இருக்கையில் அமர்ந்தாள். கிரேஸ் சர்ச் தெரு, செப்டம்பர் 6. எனதருமை மருமகளே, உன்னுடைய கடிதம் இப்போதுதான் கிடைத்தது. சுருக்கமாக எழுதினால் நான் உனக்கு சொல்ல வேண்டிய அனைத்தையும் எழுத முடியாது என்பதால் உனக்கு பதிலளிக்க இந்த காலை நேரம் முழுவதையும் எடுத்துக்கொள்வேன். உன்னுடைய கோரிக்கையை கேட்டு நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன் என்பதை நான் ஒப்புக்கொள்ள வேண்டும். இதை உன்னிடமிருந்து நான் எதிர்பார்க்கவில்லை. என்னை கோபித்துக் கொள்ளாதே. ஏனென்றால் உன்னிடமிருந்து இம்மாதிரி ஒரு விசாரிப்பு அவசியம் இல்லை என்று நான் நினைத்தேன். என்னை புரிந்து கொள்ள விருப்பமில்லை என்றால் என்னுடைய அதிக பிரசங்கித்தனத்திற்கு மன்னிக்கவும். என்னைப் போலவே உனது மாமாவும் மிகவும் ஆச்சரியப்பட்டார். நீ சம்பந்தப்பட்டிருப்பதால் மட்டுமே அவன் அவ்வாறு நடந்து கொள்ள அவனை அனுமதித்திருக்கிறது. ஆனால் உனக்கு உண்மையிலேயே எதுவும் தெரியாது என்றால் நான் தெளிவாகவும் விளக்கமாகவும் கூற வேண்டும். லாங்பர்னிலிருந்து வீடு திரும்பிய அன்றே உனது மாமாவிற்கு எதிர்பாராத ஒரு விருந்தினராக டார்சி வந்தான். அவருடன் பல மணி நேரம் உள்ளே தாழிட்டு இருந்தான். நான் வருவதற்கு எல்லாம் முடிந்துவிட்டது. அதனால விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உன்னை போல் அவ்வளவு தீவிரமாக எனக்கு இருக்கவில்லை. உன்னுடைய சகோதரியையும் விக்காமையும் கண்டுபிடித்து விட்டதை பற்றியும் அவர்களை சந்தித்ததை பற்றியும் விக்காமிடம் பல தடவைகளும் லிடியாவிடமும் ஒரு முறையும் பேசியதை பற்றியும் மிஸ்டர் கார்டினரிடம் கூறுவதற்காக வந்தான். அவன் கூறியவற்றிலிருந்து நான் என்ன புரிந்து கொண்டேன் என்றால், டெர்பிஷயரை விட்டு நாம் கிளம்பிய மறுநாள் அவனும் கிளம்பி அவர்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்ற தீர்மானத்தில் லண்டன் வந்திருக்கிறான். எதற்கும் லாய்க்கில்லாத விக்காமுடைய குணம் வெளியே தெரிந்தால் நல்ல பண்புள்ள எந்த பெண்ணும் அவனை காதலித்திருக்க மாட்டாள், அவனை நம்பியிருக்க மாட்டாள். இதற்கு காரணம் தான் தான் என்பதாலேயே உதவி புரிவதாக கூறினான். தன்னுடைய தவறான கர்வம்தான் இதற்கு காரணம் என்பதை தாராளமாக ஒத்துக்கொண்டான். அவனுடைய தனிப்பட்ட விஷயங்களை உலகத்தின் முன் எடுத்து சொல்வது என்பது தன்னுடைய தகுதிக்கு கீழானது என்று முன்பு நினைத்திருந்ததாக கூறினான். அவனுடைய குணமே இதை உண்மை என்று நிரூபிக்க போதுமானது. தன்னால் நிகழ்ந்துள்ள இத்தீமைக்கு பரிகாரம் செய்ய முன்வருவது தன்னுடைய கடமை என சொன்னான்.
இதை செய்வதற்கு வேறு ஏதாவது காரணங்கள் இருந்தாலும் அது அவனை குறைப்படுத்தாது என்பது உறுதி. அவர்களை கண்டுபிடிப்பதற்கு முன் அவன் சில நாட்களாக லண்டனில் இருந்திருக்கிறான். அவர்களை தேடுவதற்கு நம்மை விட அவனுக்கு வேறு உதவி இருந்தது. நமக்கு உதவ அவன் தீர்மானித்திற்கு இதுவும் ஒரு காரணம். நமக்கு உதவ அவன் தீர்மானித்ததற்கு இந்த தெரிதலும் ஒரு காரணம். முன்பு மிஸ் டார்சிக்கு வீட்டில் ஆசிரியையாக இருந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக வேலையிலிருந்து நீக்கப்பட்ட மிஸ்ஸஸ் யங் என்ற ஒரு பெண்மணி இருக்கிறாள். அவள் பிறகு ஹெட்வர்த் தெருவில் ஒரு பெரிய வீடு எடுத்து அதனை வாடகைக்கு விட்டு தன்னை பராமரித்து கொண்டு வருகிறாள். டார்சி லண்டனுக்கு வந்த உடனேயே இந்த ஹெங் என்ற பெண்மணி விக்காமுடன் நெருங்கிய தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறாள் என்பது தெரிந்திருந்ததால அவனை பற்றி விசாரிக்க அவளிடம் சென்றிருக்கிறான். ஆனால் 2-3 நாட்களுக்கு முன்புதான் அவனுக்கு என்ன தேவையாக இருந்ததோ அதை அவளிடமிருந்து பெற முடிந்தது. லஞ்சம் வாங்காமலும் நேர்மையான முறையிலையும் நம்பிக்கை துரோகம் செய்ய அவள் தயாராக இல்லை. ஏனெனில் அவளுடைய நண்பனை எங்கு கண்டுபிடிக்க முடியும் என்பது அவளுக்கு தெரிந்திருந்தது. லண்டனுக்கு முதலில் வந்து சேர்ந்தவுடன் விக்காம் அவளிடம்தான் சென்றிருக்கிறான். தன்னுடைய இல்லத்திற்கு வரவேற்க அவளால் முடிந்திருந்தால் அவன் அவளிடத்தை தான் தன்னுடைய இருப்பிடமாக வைத்து கொண்டு இருந்திருப்பான். இறுதியில் எப்படி இருப்பினும் நமது நண்பன் எங்கு போக வேண்டுமோ அந்த இடத்தை கண்டுபிடித்தான். அவர்கள் என்ற தெருவில் இருந்தனர். அவன் விக்காமை சந்தித்தான். பிறகு லிடியாவை சந்திக்க வேண்டும் என்று வற்புறுத்தினான். அவனுடைய முதல் நோக்கமே அவளை இந்த ஒரு அவமானகரமான நிலைமையிலிருந்து வெளியேற்றி எவ்வளவு விரைவாக அவனுடைய நண்பர்கள் அவளை வரவேற்க தயாராக இருக்கின்றனரோ அவ்வளவு விரைவாக அவர்களிடம் செல்ல தன்னாலான உதவியை செய்வதாக சொல்லி அவளை இசைய வைப்பதுதான். ஆனால் லிடியாவோ தான் எங்கிருக்கிறாளோ அங்கேயே இருப்பதில் உறுதியாக இருக்கிறாள் என்பதை தெரிந்து கொண்டான். அவளுடைய நண்பர்கள் யாரை பற்றியும் அவள் சிறிதும் கவலைப்படவில்லை. அவனுடைய உதவியையும் அவள் விரும்பவில்லை. விக்காமை விட்டு செல்வது என்பதை பற்றி கேட்கவும் விருப்பப்படவில்லை. அவர்கள் இருவரும் எப்பொழுதாவது திருமணம் செய்து கொள்வார்கள் என்பதில் உறுதியாக இருந்தாள். எப்பொழுது என்பதை பற்றி பெரிதாக நினைத்து பார்க்கவில்லை. அவளுடைய எண்ணம் இவ்வாறாக இருந்ததால் திருமணத்தை நடத்த வேண்டியதுதான் பாக்கி என அவன் நினைத்தான். விக்காமுடன் பேசிய முதல் உரையாடலிலேயே அவனுக்கு இது போன்ற ஒரு எண்ணமே இல்லை என்பதை சுலபமாக புரிந்து கொண்டான்.
படைப்பிரிவில் அவன் கடனாளி ஆகிவிட்டதால அது அவனை அதை விட்டு வெளியேற மிகவும் நெருக்கியது என்பதை அவனே ஒத்துக்கொண்டான். லிடியா ஓடி வந்ததால் நிகழ்ந்த எல்லா கெடுதலுக்கும் அவளுடைய முட்டாள்தனம்தான் காரணம் என்று கூறுவதற்கு அவன் தயங்கவில்லை. தன்னுடைய வேலையை உடனே ராஜினாமா செய்ய போவதும் எதிர்காலத்தை பற்றி எந்த ஒரு முடிவுக்கும் வரவில்லை என்பதும் தெரிந்தது. எங்கேயாவது போக வேண்டும். எங்கு போவது என்று அவனுக்கு புரியவில்லை. தனக்கு வாழ பணம் எதுவும் இல்லை என்பதும் அவனுக்கு தெரிந்திருந்தது. ஏன் உனது சகோதரியை உடனடியாக திருமணம் செய்து கொள்ளவில்லை என டார்சி கேட்டான். மிஸ்டர் பெனட் மிகவும் பணக்காரராக கருதப்படாவிட்டாலும் அவனுக்கு அவரால் ஏதாவது செய்ய முடிந்திருக்கும். அதனால் திருமணத்தால் அவனுடைய நிலை முன்னேறியிருக்கும். ஆனால் வேறு ஒரு ஊரில் தன்னுடைய செல்வ வளத்தை இன்னும் சாதகமாக திருமணம் மூலம் ஏற்படுத்தி கொள்ளலாம் என்ற நம்பிக்கையில் இன்னும் இருந்தான் என்று இந்த கேள்விக்கு அவனுக்கு பதில் கிடைத்தது. இருப்பினும் இத்தகைய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் உடனேயே ஒரு உதவி கிடைக்க வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு இல்லை. அவர்களுக்கு விவாதிக்க நிறைய விஷயங்கள் இருந்ததனால அவர்கள் பல முறை சந்தித்து கொண்டனர். விக்காம் எதிர்பார்த்தது என்னவோ அதிகமாகத்தான் இருந்தது. ஆனால் இறுதியில் நியாயமாக இருக்க வற்புறுத்தப்பட்டது. இருவரிடையே எல்லாம் பேசி முடிக்கப்பட்டது. டார்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கை உனது மாமாவிற்கு இதை பற்றி தெரிவிப்பதுதான். நான் வீடு திரும்பிய அன்றைக்கு முதல் நாள் மாலை கிரேஸ் சர்ச் இல்லத்திற்கு முதலில் வந்திருந்தான். திரு கார்டினரை அங்கு பார்க்க முடியவில்லை. மேலும் விசாரித்ததற்கு உனது தகப்பனார் இன்னும் அவருடன் தான் இருக்கிறார். ஆனால் மறுநாள் காலை ஊரை விட்டு கிளம்ப இருக்கிறார் என்ற செய்தி அவனுக்கு தெரிய வந்தது. உனது மாமாவிடம் ஆலோசனை கேட்பது போல் உனது தகப்பனாரிடம் கேட்க முடியாது என்று அவன் மதிப்பிட்டதால உனது தகப்பனார் கிளம்பும் வரை மாமாவை சந்திப்பதை தள்ளி போட்டான். மறுநாள் வரை யார் வந்தார் என்பது தெரியவில்லை. அவன் தன் பெயரை கூறாமல் சென்றிருந்தான். வேலை விஷயமாக ஒரு நபர் வந்திருந்தார் என்பது மட்டுமே தெரிந்தது. சனிக்கிழமையன்று அவன் மீண்டும் வந்தான். உனது தகப்பனார் கிளம்பிவிட்டார். மாமா வீட்டில் இருந்தார். நான் முன்பு கூறியது போல் இருவரும் நிறைய பேசினர். மறுபடியும் ஞாயிறன்று இருவரும் சந்தித்தனர். நானும் அவனை பார்த்தேன். திங்கட்கிழமைக்கு முன் எதுவும் தீர்மானம் செய்யப்படவில்லை. தீர்மானித்தவுடன் விரைவாக லாங்பர்னுக்கு தந்தி அனுப்பப்பட்டது. ஆனால் நமது விருந்தினனோ மிகவும் பிடிவாதமாக இருந்தான். பிடிவாதம்தான் அவனுடைய மிகப்பெரிய குறை என்று நான் நினைக்கிறேன் லிசி. வெவ்வேறு சமயத்தில் அவனிடம் நிறைய குறைகள் இருக்கின்றன என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆனால் இதுதான் நிஜமான குறை. செய்வதற்கு எதுவும் இல்லை.
எல்லாவற்றையும் அவனே செய்து முடித்தான். உன்னுடைய மாமா நன்றி சொல்வதற்காக நான் இதை கூறவில்லை. ஆகையால் இதை பற்றி ஒன்றும் சொல்லாதே. முழுவதையும் தானே முழு மனதுடன் தீர்த்து வைத்திருப்பார் என்பது நிச்சயம். இருவருமாக சேர்ந்து இதை பற்றி வெகு நேரத்திற்கு விவாதித்து தர்க்கம் செய்து கொண்டிருந்தனர். ஆனால் இவர்கள் இவ்வாறு செய்தது எதில் சம்பந்தப்பட்டிருக்கும் நபருடைய தகுதிக்கும் பெண்ணுடைய தகுதிக்கும் மீறியதாக இருந்தது. இறுதியில் உனது மாமா அவனுக்கு இணங்க வேண்டியதாயிற்று. தன்னுடைய மருமகளுக்கு உதவியாக இருக்க அனுமதி இல்லாமல் உதவியதாக பெருமையை மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாயிற்று. இது அவருக்கு முற்றிலும் பிடிக்கவில்லை. அதனால உன்னுடைய கடிதம் இன்று காலையில் கிடைத்தவுடன் அவருக்கு மிகவும் மகிழ்ச்சி. செய்யாத உதவிக்கு பெருமை கிடைத்ததை தெரிவித்து யார் இதற்கு உண்மையில் நன்றிக்குரியவர் என்பதனையும் கூறுவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்ததால் இந்த விஷயம் உன்னை தாண்டி யாரிடமும் போக வேண்டாம். அப்படி சொல்வதாக இருந்தால் ஜேனிடம் மட்டும் சொல்லலாம். இந்த இளம் நபர்களுக்கு என்ன செய்யப்பட்டது என்று உனக்கு நன்றாக தெரியும் என்று நான் நினைக்கிறேன். அவனுடைய கடன்கள் எல்லாம் அடைக்கப்பட வேண்டும். 1000 பவுண்டிற்கும் மிக அதிகமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மேலும் அவளுக்கென்று இருக்கும் பவுனை தவிர மேலும் 1000 மற்றும் அவனுக்கு வேலையும் வாங்கித் தரப்பட வேண்டும். ஏன் அவன் மட்டும் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்கு காரணம் நான் மேலே கூறியவையாக இருக்க வேண்டும். விக்காமை எல்லோரும் தவறாக புரிந்து கொண்டதற்கு ஏற்றுக்கொண்டிருப்பதற்கும் ஒரு காரணம் டார்சியும் அவனுடைய சங்கோஜமான சுபாவமும் யோசிக்காமல் நடந்து கொண்டதுதான். இதில் ஒருவேளை உண்மை இருக்கலாம். இருந்தாலும் அவனோ அல்லது வேறு எவரேனுமோ இதற்கு காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கிறேன். இவ்வாறாக பேசுவதெல்லாம் சரி லிசி. ஆனால் இவை எல்லாவற்றையும் மீறி அவனுக்கு இந்த விவகாரத்தில் வேறு ஏதோ ஒரு அக்கறை இருக்கிறது என்று உனது மாமா நினைத்ததனால்தான் இதற்கு சம்மதித்தார். இவையெல்லாம் தீர்மானம் செய்த பிறகு பெம்பர்லியில் இன்னமும் தங்கியிருந்த தன் நண்பர்களிடம் மீண்டும் திரும்பினான். ஆனால் திருமணம் நடக்கும்போது அவன் மீண்டும் ஒரு முறை லண்டனுக்கு வரவேண்டும் என்று ஒத்துக்கொள்ளப்பட்டது. அங்கு எல்லா பண விவகாரங்களும் இறுதியாக தீர்மானிக்கப்படுவதாக இருந்தது. இப்பொழுது நான் உனக்கு எல்லாவற்றையும் கூறிவிட்டேன் என்று நினைக்கிறேன். நான் கூறுவது உனக்கு ஆச்சரியத்தை அளிக்கப் போகிறது என்று நீ சொல்கிறாய். இதனால் உனக்கு எந்த வருத்தமும் ஏற்படாது என்று நினைக்கிறேன். லிடியா இங்கு வந்தாள். விக்காமும் இந்த வீட்டிற்கு அடிக்கடி வந்து கொண்டிருந்தான். ஹெட்போர்ஷியரில் அவன் எப்படி இருந்தானோ அச்சாக அதே போல்தான் இருந்தான். ஆனால் லிடியா இங்கு எங்களுடன் தங்கியிருந்த பொழுது அவளுடைய நடத்தை எவ்வளவு திருப்தியாக இருந்தது என்று என்னால் உனக்கு சொல்ல முடியாது.
போன புதனன்று கிடைத்த ஜேனுடைய கடிதத்தின் மூலம் அவள் இங்கு வீட்டிலும் எவ்வாறு நடந்து கொண்டாள் என்று தெரிந்து கொண்டதிலிருந்து நான் லிடியாவை பற்றி இப்பொழுது கூறுவது புதிதாக உனக்கு எந்த வருத்தத்தையும் அளிக்காது. எவ்வளவு தவறு செய்திருக்கிறாள், எவ்வளவு வருத்தத்தை அவளது குடும்பத்தினருக்கு தந்திருக்கிறாள் என்பதை மீண்டும் மீண்டும் தீவிரமாக அவளிடம் விளக்கி கொண்டிருந்தேன். அவள் நான் பேசுவதை கேட்டிருந்தால் அது அதிர்ஷ்டம்தான். ஏனென்றால் அவள் கேட்டுக்கொள்ளவே இல்லை என்பது நிச்சயம் எனக்கு தெரியும். சில சமயம் எனக்கு மிகவும் எரிச்சல் உண்டாயிற்று. ஆனால் பிறகு எனது அருமை எலிசபெத்தையும் ஜேனையும் ஞாபகப்படுத்தி கொண்டேன். அவர்களுக்காக நான் அவளிடம் பொறுமையாக இருந்தேன். டார்சி சரியான நேரத்திற்கு திரும்பினான். லிடியா உன்னிடம் சொன்னது போல திருமணத்துக்கு பங்கேற்று கொண்டான். மறுநாள் இங்கு எங்களுடன் உணவு உண்டான். புதன் அல்லது வியாழன் அன்று லண்டன் திரும்புவதாக இருந்தான். அவனை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இதுக்கு முன்பு இதை சொல்ல எனக்கு தைரியம் இருக்கவில்லை என்று உன்னிடம் சொல்ல இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வதனால் உனக்கு என் மேல் கோபம் வருமா லிசி? டெர்பிஷியரில் இருந்தபோது அவன் நம்மிடம் எவ்வளவு இனிமையாக நடந்து கொண்டானோ அதே போல் இப்பொழுதும் எங்களிடம் எல்லா விதத்திலும் இனிமையாக நடந்து கொண்டான். அவனுடைய அறிவும் கருத்துகளும் எல்லாம் எனக்கு பிடித்திருந்தன. இன்னும் சற்று கலகலப்பாக இருக்கலாம், வேறெதுவும் அவனுக்கு தேவையில்லை. அவன் புத்திசாலித்தனமாக திருமணம் செய்து கொண்டால் அவனுடைய மனைவி அவனுக்கு கற்றுத்தரலாம். அவன் மிகவும் ரகசியமானவனாக இருக்கிறான் என நினைத்தேன். உன்னுடைய பெயரை ஒரு தடவை கூட உச்சரிக்கவில்லை. ஆனால் ரகசியமாக இருப்பதுதான் நாகரிகம் போலும். என்னை மன்னித்துவிடு எலிசபெத். நான் ஒருவேளை அப்படி அளவுக்கு மீறி அவ்வாறு நினைக்கிறேன் போல் உள்ளது. அல்லது என்னை பெம்பர்லியில் சேர்த்து கொள்ளாமல் ஒதுக்கும் அளவிற்கு என்னை தண்டித்து விடாதே. அங்கு இருக்கும் பூங்காவை முழுவதுமாக சுற்றி பார்த்த பின் தான் நான் சந்தோஷமடைவேன். இரண்டு அழகான குதிரை குட்டிகளுடன் ஒரு தாழ்வான வண்டி மிகவும் ஏற்றதாக இருக்கும். இதற்கு மேல் எதுவும் எழுத முடியாது. இந்த அரை மணி நேரமாக குழந்தைகள் எனக்காக காத்து கொண்டிருக்கின்றனர். அக்கறையுடன் உனது கார்டினர். கடிதத்தில் எழுதியிருந்தது எலிசபெத்தின் உற்சாகத்தை சிறகடிக்க பறக்க வைத்தது. அதில் சந்தோஷம் அதிகம் இருந்ததா அல்லது மனக்கஷ்டம் அதிகம் இருந்ததா என்பதை நிர்ணயிக்க முடியவில்லை. டார்சி திருமணத்திற்கு வந்திருக்கிறான் என்று தெரிந்தவுடன் எதற்காக அவளுடைய சகோதரியின் திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறான் என்பதற்குரிய காரணம் புரியவில்லை.
ஒருவேளை அவளுக்காக தான் இவ்வாறு உதவி செய்கிறானோ என்ற எண்ணம் அவளுக்கு எழுந்தது. ஆனால் இந்த எண்ணத்தை அவளுக்கு நினைத்து பார்க்கவே அச்சமாக இருந்தது. அவன் மிகவும் நல்லவனாக இருந்தால் மட்டுமே இவ்வாறு நடந்து கொள்ள முடியும். இவர்கள் அவனுக்கு கடமைப்பட்டவர்களாக மாறியிருப்பர். ஆனால் எதனை நினைத்து கவலைப்பட்டாலோ அது உண்மை என்று நிரூபிக்கப்பட்டு இவளுக்காக தான் அவன் உதவி செய்தான் என்று தெரிய வந்து இவர்கள் உண்மையிலேயே அவனுக்கு கடனாளியாகிவிட்டனர். வேண்டும் என்றேதான் அவர்களை தொடர்ந்து அவன் லண்டனுக்கு வந்திருக்கிறான். அவர்களை கண்டுபிடிக்க வேண்டிய கஷ்டங்களை அவனே எடுத்துக்கொண்டிருக்கிறான். எந்த பெண்ணை அவன் வெறுத்தானோ அவளிடம் கெஞ்சிருக்கிறான். எந்த மனிதனை தவிர்க்க வேண்டும் என்று நினைத்தானோ, எந்த மனிதனின் பெயரை கூட விரும்பவில்லையோ அவனை அடிக்கடி சந்திக்க வேண்டி வந்தது. அவனை எல்லாவற்றிற்கும் ஒத்துக்கொள்ள வைக்கும்படி ஆயிற்று. அவனை வற்புறுத்தும்படியும் அவனுக்கு லஞ்சம் கொடுக்கும்படியும் ஆயிற்று. அவனுக்கு எந்தவித பாசமும் மதிப்பும் இல்லாத ஒரு பெண்ணிற்காக அவன் இவ்வளவு செய்திருக்கிறான், தனக்காகத்தான் செய்திருக்கிறான் என்று அவளது உள்மனம் கூறிற்று. ஆனால் மற்ற பலவற்றை கருத்தில் கொண்டு பார்க்கும்பொழுது அவளது நம்பிக்கை விரைவில் ஆட்டம் கண்டது. அவனை நிராகரித்த ஒரு பெண்ணிற்காக விக்காம் மேலிருக்கும் வெறுப்பையும் மீறி அவன் இவ்வாறு நடந்து கொண்டிருப்பான் என்று நினைப்பதற்கு அவளுடைய தற்பெருமையும் போதவில்லை. விக்காம் அவனுடைய ஒன்றுவிட்ட சகோதரன். எந்த ஒரு கர்வமான மனிதனும் இப்படிப்பட்ட தொடர்பை கண்டிப்பாக எதிர்பார்ப்பான். அவன் அதிகம் செய்திருக்கிறான், இது நிச்சயம். எவ்வளவு செய்திருப்பான் என்று நினைப்பதற்கு அவளுக்கு வெட்கமாக இருந்தது. தன்னுடைய குறுக்கீட்டிற்கு அவன் ஒரு காரணத்தை கூறியிருக்கிறான். அதை நம்புவது கஷ்டமாக இல்லை. தன்னுடைய தவறுதான் இதற்கு காரணம் என்று அவன் நம்பியது அர்த்தமுள்ளதாக இருந்தது. அவனுக்கு தாராள மனம் இருந்தது. அதனை செயல்படுத்துவதற்கும் அவனுக்கு வழி இருந்தது. இதனை செய்ய தூண்டியதற்கு தான் முக்கிய காரணமில்லை என்று நினைத்தாள். தன்னிடத்து இன்னும் சிறிது அன்பு மீதி இருந்திருக்குமேயானால் தன் மனம் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அவன் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கலாம். இதற்கு பதில் உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லாத ஒருவனுக்கு அவர்கள் கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்று நினைத்தது அவளுக்கு மிகவும் வேதனையாகவும் வலியாகவும் இருந்தது. லிடியாவின் குணத்தையும் லிடியாவையும் எல்லாவற்றையும் அவன் மீட்டெடுத்ததற்கு அவனுக்கு மிகவும் கடன்பட்டவளாக மாறினர். அவனை பற்றி மோசமாக நினைத்ததற்கும் அவனிடத்து அவள் பேசிய கடுமையான வார்த்தைகளுக்கும் இப்பொழுது மனதார வருந்தினாள். அவனை நினைத்து அவளுக்கு பெருமையாக இருந்தது. ஒரு பணிவான உணர்வும் அவளுள் எழுந்தது. அவர்களது குடும்பத்திற்கு காட்டிய பரிவும் குடும்பத்தின் மரியாதையை காப்பாற்றும் பணியில் அவன் தன்னுடைய சுபாவத்தை தாண்டி செயல்பட்டதும் அவளுக்கு பெருமையை அளித்தது.
அவனை பற்றி தனது அத்தை எழுதியதை மீண்டும் மீண்டும் படித்து பார்த்தாள். அது அவளுக்கு போதுமானதாக இல்லை. ஆனால் மிகுந்த மகிழ்ச்சியை உண்டாக்கியது. தனக்கும் டார்சிக்கும் இடையே அன்பு பரஸ்பர நம்பிக்கையாய் இருக்கிறது என்று அவளது அத்தையும் மாமாவும் நினைக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்ட எலிசபெத்திற்கு சந்தோஷம் கிடைத்த போதிலும் வருத்தமும் உண்டாயிற்று. யாரோ வருவதைக் கண்டு தன்னுடைய இருக்கையிலிருந்தும் நினைவுகளிலிருந்தும் வெளியே எழுந்து வந்தாள். மற்றொரு பாதையில் அவள் செல்வதற்குள் விக்காமினால் எதிர்கொள்ளப்பட்டாள். அவளுடன் சேர்ந்து கொண்ட அவன், எனதருமை சகோதரியே, நீ தனியாக சுற்றி கொண்டிருந்ததை இடைமறிக்கிறேன் என்று நினைக்கிறேன் என்றான். ஆம், நிச்சயமாக இடைமறிக்கிறீர்கள் என்று புன்முறுவலுடன் பதிலளித்த எலிசபெத், ஆனால் இந்த இடைமறிப்பு வரவேற்கத்தக்கது அல்ல என்று பொருள் அல்ல என்றாள். அப்படியிருந்தால் எனக்கு வருத்தமாக இருந்திருக்கும். நாம் எப்பொழுதுமே நல்ல நண்பர்களாக இருந்திருக்கிறோம். இப்பொழுது மேலும் நெருங்கிவிட்டோம் என்றான் அவன். உண்மைதான். மற்றவர்களும் வெளியே வருகிறார்களா? எனக்கு தெரியாது. மிஸ்ஸஸ் பென்னட்டும் லிடியாவும் வண்டியில் மேரிடனுக்கு சென்றிருக்கிறார்கள். சரி சகோதரியே, நமது அத்தை மாமாவிடமிருந்து நீ உண்மையாகவே பெம்பர்லியை பார்த்து விட்டாய் என்று தெரிந்து கொண்டேன். அவள் ஆமாம் என்று பதிலளித்தாள். அந்த சந்தோஷம் உனக்கு கிடைத்தது எனக்கு பொறாமையாக இருக்கிறது. எனக்கு அது அதிகமாக தான் இருக்கும். இல்லையென்றால் யுகேசியில் போகும் வழியில் நான் அங்கு சென்றுவிட்டு போவேன். அந்த வீட்டை பராமரிக்கும் வயதான பெண்மணியை சந்தித்தாய், அப்படித்தானே? பாவம் ரெனால்ட்ஸ், அவளுக்கு எப்பொழுதுமே என்னை கண்டால் மிகவும் பிடிக்கும். ஆனால் என் பெயரை அவள் பிரஸ்தாபிக்கவில்லை போலிருக்கிறது. ஆம், அவள் உன் பெயரை குறிப்பிட்டாள். அவள் என்ன கூறினாள்? நீ இராணுவத்தில் சேர்ந்து விட்டாய் என்றாள். அது சரியாக அமையவில்லை என்று பயந்தாள். வெகு தூரத்தில் நடந்த விஷயங்கள் மற்றவர் அறிய முடியாத அளவிற்கு தவறாக பரவுகின்றன. ஆமாம், நிச்சயமாக என்று உதட்டை கடித்தவாறு பதிலளித்தான். அவனை பேச முடியாதபடி ஆக்கிவிட்டதாக எலிசபெத் நினைத்தாள். ஆனால் விரைவிலேயே அவன், போன மாதம் லண்டனில் டார்சியை பார்த்து நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். நாங்கள் அடிக்கடி சந்தித்து கொண்டோம். அவன் அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒருவேளை மிஸ் டீபர்க்குடன் அவனுடைய திருமணத்திற்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்திருப்பான் என்ற எலிசபெத், வருடத்தின் இந்த சமயத்தில் அவனுக்கு அங்கு வர செய்ததற்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காரணம் இருக்கும் என்றாள். சந்தேகமில்லாமல். லாம்டனில் இருக்கும்பொழுது அவனை பார்த்தாயா? கார்டினர் தம்பதிகள் மூலம் நீ அவனை சந்தித்ததை நான் தெரிந்து கொண்டேன். ஆமாம், எங்களை அவனது சகோதரிக்கு அறிமுகப்படுத்தி வைத்தான். உனக்கு அவளை பிடித்திருக்கிறதா? மிகவும் பிடித்துள்ளது.
இந்த ஓரிரு வருடத்தில் அவளிடம் அசாதாரண முன்னேற்றம் இருப்பதாக கேள்விப்பட்டேன். நான் கடைசியாக பார்த்தபோது அவள் அவ்வளவு சிறப்பாக வருவாள் என்று எனக்கு தோன்றவே இல்லை. அவளை உனக்கு பிடித்ததில் எனக்கு மிகவும் சந்தோஷம். அவள் நல்லபடியாக மாறிவிடுவாள் என நினைக்கிறேன். நிச்சயமாக மாறிவிடுவாள். ஆபத்தான வயதை அவள் சமாளித்து விட்டாள். கிம்டன் வழியாக சென்றீர்களா? நாங்கள் போனதாக எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த இடத்தில்தான் நான் வேலையில் இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் கூறினேன். வெகு அழகான இடம். பாதிரியார் தங்குவதற்கு வீடு பிரமாதமாக இருக்கும். எல்லா விதத்திலும் எனக்கு பொருத்தமாக இருந்திருக்கும். மதபோதனை செய்வது உனக்கு பிடித்திருக்குமா? பிரமாதமாக இருக்கும். என்னுடைய கடமைகளில் ஒரு பகுதியாக நான் நினைத்திருக்க வேண்டும். முதலில் அதற்கு நான் ஒரு முயற்சி எடுத்திருந்தேன். விரைவில் போதனை செய்வது என்பது எனக்கு சுலபமாக இருக்கும். ஒருவர் அதற்கு வருத்தப்படக்கூடாது. ஆனால் கண்டிப்பாக அது ஒரு பெரிய விஷயமாக எனக்கு இருந்திருக்கும். அமைதியாக இருக்கும் அது போன்ற ஒரு வாழ்க்கை, சந்தோஷத்தை பற்றிய என்னுடைய எண்ணங்கள் அனைத்திற்கும் பதிலளித்திருக்கும். ஆனால் அப்படி நடக்கவில்லை. நீ கென்டில் இருக்கும்போது டார்சி இந்த சந்தர்ப்பத்தை பற்றி ஏதாவது உன்னிடம் கூறினானா? தற்பொழுது இருக்கும் போஷகரின் விருப்பத்துடன் ஒரு நிபந்தனையின் பேரில்தான் உனக்கு அது வழங்கப்பட இருந்தது என்று தகுந்த இடத்திலிருந்து நான் கேள்விப்பட்டேன். ஆமாம், அதில் ஏதோ ஒன்று இருந்திருக்கிறது. ஆரம்பத்திலிருந்தே உனக்கு சொல்லி வருகிறேன். உனக்கு ஞாபகம் இருக்கலாம். சமய உரை நிகழ்த்துவது இப்பொழுது உனக்கு பிடித்திருப்பது போல் அப்பொழுது அவ்வளவாக பிடிக்கவில்லை என்று நான் கேள்விப்பட்டேன். பார்க்க போனால் நீ அதை ஏற்றுக்கொள்ளவே தயாராக இல்லை என்றும் அதற்கு ஈடாக உனக்கு ஒரு தொகை கொடுக்கப்பட்டது என்றும் கேள்விப்பட்டேன். அப்படியா? ஆமாம், நீ கேள்விப்பட்டதில் ஒரு உண்மை இருக்கிறது. நான் முதலில் அதை பற்றி பேசிய பொழுது என்ன கூறினேன் என்று உனக்கு ஞாபகம் இருக்கலாம். வீட்டின் கதவருகே அவர்கள் ஏறக்குறைய வந்துவிட்டனர். அவனிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்காக வேகமாக நடந்து வந்த எலிசபெத் தன்னுடைய சகோதரியின் பொருட்டு அவனை கோபமூட்ட வேண்டாம் என தீர்மானித்து ஒரு சந்தோஷமான சிரிப்புடன், சரி விக்காம், இப்போ நாம் சகோதரனும் சகோதரியும் ஆகுவோம். கடந்த காலத்தில் நடந்ததை வைத்து சண்டை போட்டுக்கொள்ள வேண்டாம். எதிர்காலத்தில் நாம் இருவரும் ஒரு மனதாகவே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று மட்டும் கூறினாள். தன் கையை நீட்டினாள். எப்படி எடுத்துக்கொள்வது என்று தெரியாவிட்டாலும் தைரியமாக அன்புடன் அவள் கையில் முத்தமிட்டான். பிறகு வீட்டினுள் இருவரும் நுழைந்தனர். அத்தியாயம் 52 முடிந்தது.